Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் மூலமாக நடந்த நம்பவே முடியாத அதிசயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் டிலேடு ரெஸ்பான்ஸ் இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் எகெயின் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா அந்த ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் மூலமாக நிறைய அற்புதங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் என்னோடய லைஃப்பில் நம்பவே முடியாத அதிசயங்கள் எல்லாமே ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் மூலமாக நான் அட்ராக்ட் பண்ணேன். ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு அற்புதம் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ எனக்காக ஃபேமிலிக்காக நான் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே வருது. அதே போல் நிறைய பேர் ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் மூலமாக நிறைய மிராக்கல்ஸ் நடந்துச்சுன்னு சொல்லி இன்னுமே ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வித்தின் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஏன்னா இப்போ நானும் ஹீலிங்கில் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நானுமே சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து நமக்கு பிரேக் ஆகக்கூடாது. தொடர்ந்து நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணும்போது தான் அதோட எஃபெக்ட் வந்து நல்லா இருக்குங்கிறதுனால தான் நான் யோசிச்சுட்டே இருக்கேன். மற்றபடி வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நவம்பரில் மோஸ்ட்லி கன்ஃபார்ம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் தான் நான் இருக்கேன். ஏன்னா எனக்குமே ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிது. ஏன்னா அதை அட்டன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ நம்பிக்கை வரும். நம்ம எல்லோரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணும்போது எல்லாரோட லைஃப்லேயுமே மாற்றத்தை கொண்டு வர முடியும். மார்னிங்கே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ண ஒரு ஃபீல் வரும். ஸோ அதனால் எனக்குமே ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் மூலமாக நடந்த மிராக்கல்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் என்னோடய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்லி மார்னிங் கிளாஸில் மேனிஃபெஸ்ட் பண்ணி தான் எனக்கு வந்து கிடைச்சாங்க. த்ரீ மந்த்ஸ் வந்து ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் வந்து ப்ரேயரில் வந்து எனக்கு வந்து பாப்பா வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா த்ரீ மந்த்ஸுக்கு வந்துட்டு நான் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து டேப்லெட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு நான் வந்து ஏர்லி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் த்ரீ மந்த்ஸுக்கு இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு என்ன ஆசை அப்படின்னா எந்தவித ட்ரீட்மெண்ட்டுமே இல்லாமல் பாப்பா நேச்சுரலாக வரணுங்கிறதா என்னோட ஆசை. அதை தான் நான் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் நான் வச்சுட்டே இருந்தேன். ஒரு சூப்பரான டிவைன் சோல் வந்து எனக்கு வந்து குழந்தையா வரணுங்கிறதுக்காக நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். உண்மையாலுமே ஒரு தேவதையாக அவங்க எனக்கு கிடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல நேரத்தில் நல்லபடியாக பாப்பா வரணும்னு நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி அவங்க நல்லபடியாக சூப்பராக நல்ல நேரத்துலேயே வந்துட்டாங்க. எனக்கு அது ரொம்ப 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 ஹாப்பி. அது வந்து ஏர்லி மார்னிங் ப்ரேயர் மூலமாக தான் நடந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ஏர்லி மார்னிங்கில் வந்து நான் டெய்லி ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தது தான் இப்போ என்னை உயிரோடவே வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். ஏன்னா ப்ரேயரோட பலன் தான் வந்து என்னை வந்து இப்போ காப்பாற்றி வச்சிருக்கு. அது நிறைய பேரோட வாயிலேருந்து நான் கேட்டுட்டேன்.
எனக்குமே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் வந்து முடியாத டைமில் வந்து ஹாஸ்பிட்டல்லையுமே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அந்த மேனிஃபெஸ்டேஷன் தான் எனக்கான பவர் கொடுத்து என்னை உயிரோடு கொண்டு வந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ என்னோட பாப்பாவே வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் ப்ரேயரோட ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். அவங்க வரமாக வந்து எனக்கு கிடச்சிருக்காங்க. இது ஒரு அற்புதமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் ஏர்லி மார்னிங் கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செகண்ட் பேபிக்காக நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களுக்குமே சூப்பராக ஒரு பாப்பா வந்து பிறந்திருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் ப்ரேயரோட பலன் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க கிட்ட நான் கால் பேசினேன். அவங்க சொன்னாங்க எட்டு வருஷமாக அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து குழந்தை இல்லையா, எட்டு வருஷமாக அவங்களுக்கு குழந்தை இல்லை. நான் வந்து ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க கன்சீவாக இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக ஏர்லி மார்னிங் வந்து கிளாஸ் ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ஸோ எனக்கு அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா குழந்தைக்காக நிறைய பேத்துக்கு நம்ம ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து குழந்தை செல்வம் கிடச்சிச்சின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ எனக்குமே பாப்பா வந்து ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் தான் கிடைச்சாங்கன்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. டெய்லியுமே ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு ப்ரேயர் பண்ணும்போது பாப்பாவுமே கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மூலமாக இத்தனை ஏஞ்சல்ஸ் வந்து பூமிக்கு வராங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்லி மார்னிங் கிளாஸஸில் வந்து அட்ராக்ட் பண்ணேன். அடுத்த ஒரு முக்கியமான சூப்பரான விஷயம் வந்து நான் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வச்சுருந்தேன். என்னென்னா என்னோடய கசினுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து மேரேஜ் வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து இந்த இயர்லேயே மேரேஜ் நடக்கணும்னு சொல்லி நான் ப்ரேயர் வச்சுருந்தேன். அவங்களுக்கும் சூப்பராக மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் நடந்துச்சு. அவங்களுக்கும் வந்து நான் ஏர்லி மார்னிங்கில் ப்ரேயரில் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக ஒரு மாப்பிள்ளை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்களுக்கும் சூப்பராக அமைஞ்சு அவங்க கல்யாணம் பண்ணி இப்போ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக ஒரு அலையன்ஸ் அமையணுங்கிறக்காக நான் ஏர்லி மார்னிங் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அப்பா வந்து ஆன்மா ஆனதுக்கப்புறம் அவங்க ரொம்ப விரக்தி ஆயிட்டாங்க. எதுவுமே வேண்டாம், வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாத மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்க ஹீலிங்க்காக நான் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் எனக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் அவள் கூடவே இருந்து பார்த்ததுனால அவளுக்கு கல்யாணம்னாலே பயங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணமே வேண்டாங்கிற அளவுக்கு அவள் பேச ஆரம்பிச்சிட்டா. ஸோ நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரியே சூப்பராக ஒரு நல்ல ஃபேமிலி கிடச்சி இப்போ அவங்களுக்குமே மேரேஜ் ஆகிடுச்சு. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு டென் டேஸ் தான் ஆகுது. ஸோ அதையும் நான் ஹாப்பியாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா எதுவுமே வந்து இப்போ என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். ஏன்னா என்னோடய தங்கச்சியோட மேரேஜ்லேயே பார்த்தீங்கன்னா என்னால் ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் மட்டும் போயிட்டு போயிட்டு நான் வந்துட்டு இருந்தேன். ஸோ அதில் பிஸியாக இருந்ததுனால தான் நான் யாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ நடந்து முடிஞ்சோடனே கண்டிப்பாக நம்ம ஃபேமிலி கிட்ட சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோ மூலமாக சொல்கிறேன். அவங்களுக்கும் இப்போ சூப்பராக மேரேஜ் நடந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்க, நல்ல ஃபேமிலி கிடச்சிருக்கு. எங்கள் அப்பாவோட பிளெஸ்ஸிங் தான் நான் சொல்லுவேன். இது எல்லாமே நான் ஏர்லி மார்னிங்கில் வந்து நான் ப்ரேயர் பண்ணது, இந்த மாதிரிலாம் அவளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ண மாதிரியே அவர் இருக்கார். எனக்கு அது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வச்சது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். ஏன்னா நம்ம மைண்டு நம்பணும், நம்ம கன்சிஸ்டண்ட்டாக எந்திரிச்சு ஒரு விஷயத்த வந்து பிரபஞ்ச பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் வந்து கண் கூட நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இது மாதிரி நிறைய மிராக்கல்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையோட சீக்கிரமாகவே நம்ம ஏர்லி மார்னிங் ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, பிரபஞ்சத்தை முழுசாக நம்புங்க, ஒரு விஷயத்த கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்க. அப்போது தான் அதோட எஃபர்ட் வந்து பல மடங்காக நமக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ நம்புங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நடக்கும். ஸோ எல்லா கோலுக்குமே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து நீங்கள் கேட்குற அத்தனையுமே கொடுப்பாங்க. அதுக்கு வந்து சான்றா வந்து நானே இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நான் இப்போ உயிரோடு இருக்கேன். எனக்கு அது நல்லா தெரியும். அதுவே என்னோடய பிளெஸ்ஸிங் தான். அதுவும் எங்கள் பாப்பா வந்து எனக்கு பிளெஸ்ஸிங்காக கிடச்சிருக்காங்க. அதுக்கும் நான் யூனிவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த எல்லாத்துக்காகவுமே எனக்கு நிறையா பேர் ப்ரேயர் பண்ணி பண்ணி அனுப்புவீங்க. ஏன்னா நான் குழந்தைக்காக ப்ரேயர் பண்ணும்போது அந்த குரூப்லேருந்து தனியாக எனக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரம் நல்லபடியாக குழந்தை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு பிளெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த எல்லா ப்ரேயருக்கும் லவ்வுக்கும் நான் எப்பவுமே நன்றியோடு இருக்கணும். யூனிவர்ஸ்க்கு எப்பவுமே நன்றியோட உணர்வோடு இருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் நான் எப்பவுமே நன்றி உணர்வோடு இருப்பேன். ரொம்ப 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 நன்றி. Thank you so much universe. Have a magical day dears.